நமஸ்காரம். இன்று நாம் காண்பது ஆண்டாளின் 20வது பாசுரம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பனமென் முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன்பணாளனை இப்போதேயும்மை நீராட்டேலோரம் பாவாய். 33 வகையான தேவர்களுக்கு துன்பம் வருவதற்கு முன்னமே அவர்கள் நினைத்த இடத்திற்கு சென்று அவர்களுடைய நடுக்கத்தை தவிர்க்கின்ற மிடுக்குள்ள கண்ணனே, துயில் நீங்கி எழுந்திருப்பாயாக. பக்தர்களை காக்கவும் தீமையை அழிக்கவும் வல்ல நேர்மையும் வல்லமையும் வாய்ந்தவனே, அடியவர்களை பகைத்தவர்களுக்கு பயமாகிய ஜுரத்தை கொடுக்குகின்ற பரிசுத்த சுபாவம் உள்ளவனே, துயில் நீங்கி எழுந்திராய். பொற்கலசம் போன்ற வாய், மென்மையான ஸ்தனங்கள், பவளச் செவ்வாயும் நுண்ணிய இடையும் உள்ள நப்பின்னை பிராட்டியே, பெரிய பிராட்டியாராகிய மகாலட்சுமி போன்றவளே, துயில் உணர்ந்து எழுந்திராய். எங்கள் நோன்பிற்கு வேண்டிய விசிறியும் கண்ணாடியும் தந்து உன் மணவாளனாகிய கண்ணப்பிரானையும் தந்து இந்த கணத்திலேயே எங்களை நீராட செய்வாய் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். முன் பாசுரத்தில் ஆட்சியர்கள் தங்கள் வருத்தம் தோன்ற நப்பின்னை பிராட்டியை குறித்து தத்துவம் அன்று தகவு என்று குற்றம் கூற துணிந்த போதிலும் நப்பின்னை பிராட்டிக்கு அதனால் சிறிதும் வருத்தம் ஏற்படவில்லை. எம்பெருமான் திருவுள்ளம் அறிந்து தக்க சமயத்தில் விண்ணப்பம் செய்யலாம் என்று பேசாமல் பள்ளி கொண்டிருந்தாளாம். ஆட்சியர்கள் மீண்டும் கண்ணனையே எழுப்பி பார்ப்போம் என்று அவனுடைய துஷ்ட நிகிர சிஷ்ட பரிபாலன பெருமையிலே சிஷ்ட பரிபாலன சிறப்பை முற்பட கூறி அடியவர்களின் சத்துருக்களுக்கு வெப்பம் கொடுக்கும் பரிசுத்த ஆற்றலையும் பாராட்டி துயிலெழுப்ப வேண்டுகிறார்கள்.
கண்ணனும் வாய் திறவாமல் இருக்க ஆட்சியர்கள் நாம் நப்பின்னை பிராட்டியை சற்று வெறுப்பது போல பேசியதே கண்ணனுக்கு வெறுப்பை விளைவித்திருக்க கூடும் என்று நம்பி இப்போது அவளை புகழ்ந்து பேசினால் இவனுக்கும் நம்மீதுள்ள கோபம் தணியும் என்று நினைக்கிறார்கள். ஆகவே மறுபடியும் நப்பின்னை பிராட்டியை புகழ்ந்து அவள் மூலமாகவே தங்கள் விருப்பத்தை பெற முயல்கிறார்கள். 33 அமரர் அஷ்டவசுக்கள் என்ற 8 பேரும், ஏகாதச ருத்ரர் என்ற 11 பேரும், துவாதசாதித்யர் என்ற 12 அஸ்வினி தேவதைகள் என்ற இரட்டையரும் சேர்ந்து 33 ஆவார்கள். இவர்களை பிரதானமாக உடைய தேவ ஜனத்தை 33 கோடி என்று அழைக்கிறார்கள். ஒருவருக்கு கஷ்டம் வருவதற்கு முன்பே அங்கே சென்று தேவர்களை ரட்சிக்கும் நீ எங்கள் கஷ்டத்தை பார்த்து எங்களை ரட்சிக்கலாகாதோ என்று கண்ணனை பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்காக சென்று உதவும் நீ உன் வாசலிலேயே வந்து நிற்கும் எங்களுக்கு உதவலாகாதோ? துக்க நிவர்த்தி காண ஆசைப்பட்ட தேவர்களுக்கு உதவும் நீ உன்னை காண ஆசைப்படும் அபலைகளுக்கு உதவலாகாதோ என்று இந்த பாசுரத்தில் மையக்கருத்தாக வைத்திருக்கிறார்கள். துயில் எழாய் என்பது அம்பு எய்த வேணுமா என்ன எங்களுக்காக? எழுந்திருந்து எங்களை பார்த்தாலே போதாதோ என்பது வியாக்கியானம். எம்மே என்பது விரகம் தின்ற உடம்பை காட்டுகிறார்களாம். அகங்காரம் மமகாரம், அதாவது அகப்பற்று புறப்பற்று இவற்றின் நிவர்த்தியை எங்களுக்கு தந்து ஸ்வரூப ஞானத்தையும் கொடுத்து இறைவனை எங்களோடு சேர்ப்பிக்க வேண்டும் என்று உலக அன்னையாகிய பிராட்டியை நோக்கி மன்றாடுவது இந்த பாசுரத்தின் முக்கிய கருத்து. அமரர் என்பது ஞானிகளை குறிக்கும். அஞ்ஞானம் உண்டாவதற்கு முன்னமே அதை தடுத்து அந்த பயத்தை போக்கடிக்கிறான் இறைவன் என்பது முதல் இரண்டு அடிகளின் உட்பொருள். செற்றார் என்பது பாகவத விரோதிகள். விசிறியாகிய ஆலவட்டம் கைங்கரியத்திலே அகப்பற்று புறப்பற்று என்னும் மாசுகளை விசிறி தள்ளுவதற்காக உள்ள அறிகுறி. கண்ணாடி என்பது ஸ்வரூப ஞான ஒளி.
நாம் முன்னமே கூறியது போல முந்தைய பாசுரத்தில் தத்துவம் அன்று தகவு என்று ஒரு அரிய வைணவ கோட்பாட்டை சித்தாந்தத்தை நப்பின்னையின் செயல் மேல் வைத்து புலப்படுத்திய ஆயர்குல பெண்கள் இன்னும் கண்ணன் விழிக்காத நிலை கண்டு அவனை புகழும் நோக்கில் அவனுடைய பல்வேறு வீர தீர செயல்களை விளக்கமாக சொல்லி துயிலெழுப்ப முனைகிறார்கள். 33 பேரை முக்கியமானவர்களாக உடைய தேவர்களுக்கு முன்னாலே சென்று படை நடத்தி பகைவர்களிடையே தன்னுடைய வீரத்தை விளக்கி காட்டி தேவர்களின் நடுக்கத்தை தீர்த்து வைத்து பெருமிதம் மிடுக்கும் வாய்ந்த கண்ணனே என்று முற்பட கூறுகிறார்கள். இவ்வாறு அவன் வீர தீரத்தை சொல்லி துயில் உணருமாறு வேண்டிக் கொள்கிறார்கள். அவன் துயில் உணர்ந்த பாடாக தெரியவில்லை. எனவே மேலும் அவனை புகழ தொடங்குகிறார்கள். நேர்மை உடையவனே என்று அடுத்து பாராட்டுகிறார்கள். அதன் மேலும் திறமை உடையவனே என்றும் புகழ்கிறார்கள். பகைவர்களுக்கு அச்சத்தை விளைவிக்கின்ற குற்றமற்ற கோமானே என்றும் சொல்லி துயிலெழுப்ப முனைந்தார்கள். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். அழகிய வார்த்தைகள். இவ்வளவு புகழ்ந்து பேசியும் கண்ணனின் கருணை கண்கள் இன்னும் திறக்கவில்லை. எனவே மீண்டும் நப்பின்னையின் தயவினை நாடுகிறார்கள். இப்போது அவனை முன்னிலைப்படுத்தி பாராட்டத் தொடங்குகிறார்கள். அழகிய மார்பினையும் செக்கச் சிவந்த வாயினையும் நுண்ணிய இடையினையும் கொண்ட நப்பின்னை பெண்ணே என்று புகழ்ந்து பேசுகிறார்கள். லக்ஷ்மி போன்றவளே என்று அடுத்து மொழிகிறார்கள். தூக்கத்திலிருந்து விழிப்பாயாக என்று கேட்டுக்கொண்டார்கள். பாவை நோன்பிற்கு பயன்படும் விசிறியினையும் கண்ணாடியும் வழங்கி இக்கணமே உன் கணவனை கண்ணனை எங்களுடன் மார்கழி நீராடுவதற்கு எழுப்பி அனுப்பி வைக்குமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறோம் என்று கேட்கிறார்கள். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம் பாவாய்.
முந்தைய பாசுரத்தில் நப்பின்னையின் உதவியை நயந்து கேட்டும் அவள் உதவாத காரணத்தினால் அவள் போக்குக்கு உதவாத அவள் இந்த உதவாத பான்மையை உரியதன்று என்றும் கருத்தில் தத்துவம் அன்று தகவு என்று நப்பின்னையை சாடி பேசிவிட்டார்கள். இப்போது அதற்காக வருந்துகிறார்கள். நப்பின்னையை கோபித்துக் கொண்டது ஒருவேளை அவளது கணவன் கண்ணனுக்கு வருத்தத்தை தந்திருக்குமோ என்று எண்ணி இந்த பாசுரத்தில் தொடக்கத்தில் முதலாவதாக அவனையே புகழ்ந்து பேசினார்கள். ஆயினும் அவன் பிடி கொடுக்கவில்லை. எனவே ஆயர்குல பெண்கள் ஒரு பெண்தான் மற்றொரு பெண்ணின் மனதை நன்கு அறிய முடியும் என்று நினைத்து மீண்டும் நப்பின்னையை புகழ்ந்து தங்கள் குறை முடிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். இதுவரை பறை ஒன்றையே கேட்டவர்கள் இந்த பாசுரத்தில் நோன்புக்கு உரிய கருவிகளான விசிறியையும் கண்ணாடியையும் கேட்கிறார்கள். இவை மட்டும் தந்தால் போதாது, உன் மணாளனையும் உவந்து தந்து எங்களுடன் மார்கழி நீராட அனுப்பி வைக்க வேண்டும் என்கிறார்கள். இப்போதே என்ற சொல்லால் அவர்கள் காட்டும் விரைவு புலப்படுகின்றது. நன்றே செய்யவும் அதை இன்றே செய்ய வேண்டும் என்று சொற்படி இவர்கள் கேட்கிறார்கள். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், ஒக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். மிகவும் அழகான சொற்றொடர்கள் கொண்ட இந்த பாசுரத்தை நாம் எப்பொழுதும் போற்றி பாராட்ட வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.